Hello
sir.
Sir, இது பயிற்சி வீடியோவுக்கு பயன்படுத்திக்கிறேன் சார். கொஞ்சம் சவுண்டு இல்லாமல் கொஞ்சம் அப்படியே அமைதியாக இருக்கிற மாதிரி இருந்தால். இப்போ சைலண்டாக இருக்குது சார்.
Okay sir.
போதும் போதும், எனக்கு இந்த அளவுக்கு இருந்தால் போதும்.
சரிங்க sir.
Okay sir, machine on பண்ணுங்கள். மிஷின் ஆனில் இருக்கா?
ஆ
ஓ ஓகே, டன் டன் சார்.
ஆ ஓகே
இந்த மிஷினுக்கு சார்ஜ் வந்து ஒரு 20-25 நிமிஷம் போட்டால் போதும், சரியா?
Okay sir.
ரொம்ப நேரம் போட்டுட்டு தூங்கிடக்கூடாது. அதில் பேட்டரி சின்னதாக தான் இருக்கும். இது நல்லா லைஃப் வரக்கூடிய மிஷினு.
ஓகே.
3-4 வருஷமாக இந்த பிராண்டு தான் கொடுக்குறோம். இது வரைக்கும் ரிப்பேருங்கிற வார்த்தைக்கே இடம் இல்லை.
சரிங்க சார்.
அதனால் சார்ஜர் மட்டும் கரெக்ட் டைமுக்கு போடுங்க. இல்லைனா மட்டும் போடுங்க. 1 வீக் வரைக்கும் கூட சில பேர் நிற்கிதுன்னு சொல்கிறாங்க, சரியா?
Okay sir. Okay
okay, உங்கள் செல்லில் இப்போ ப்ளூடூத் ஆன் பண்ணுங்கள். ப்ளூடூத்து செல்லு காட்டுங்க. நான் எந்த பார்ட்டு கேட்குறேனோ அதை அப்போ காட்டுங்க போதும்.
okay okay.
செல்லில் ப்ளூடூத் ப்ரெஸ் பண்ண, லாங் ப்ரெஸ் பண்ணுங்கள். ஓகே, இது கனெக்ட் பண்ணியிருக்கீங்களா?
கனெக்டில்
ஓகே, பேர் பண்ணிட்டீங்க. Okay, ton. இப்போ ஐடிக்கு போங்க, ஐடிக்கு போங்க. மித்ராவுக்கு வாங்க. மித்ரா லாகின் பண்ணிட்டீங்க. லெஃப்ட் சைடு பாருங்கள், மேலே 3 கோடு இருக்குது, அதை டச் பண்ணுங்கள். ஓகே, அதில் பாருங்கள் பேர் டிவைஸ்னு கீழே இருந்து மூணாவது ஆப்ஷன் இருக்கும், அதை டச் பண்ணுங்கள். பேர் டிவைஸ் போயிட்டிங்களா? இதில் மூணாவது ஆப்ஷன் பாருங்கள், பின் பேடுன்னு இருக்கும் பாருங்கள், இருக்கா?
பண்ணுங்க. ஆமாம் சார்.
WD கொடுத்து இப்போ பேர் கொடுங்க. கீழே பேர் கொடுங்க, பேர் கொடுங்க. இப்போ அந்த மிஷினோட நம்பர் வரும் பாருங்க. இங்கே நீங்கள் இந்த இடத்துல தான் தப்பு பண்ணிட்டீங்க. இப்போ இருங்க, இது ஓடி முடிஞ்சு மிஷினோட நம்பர் சூஸ் பண்ணணும்.
ஓகே. வந்து ஓகே.
சூஸ் பண்ணுங்கள். இப்போ பேர்டு சக்ஸஸ்ஃபுல்லின்னு வருதான்னு பாருங்கள். காட்டுங்க, நான் பார்க்குறேன் என்ன வருதுன்னு. ரைட், ஓகே, டன். ஓகே கொடுங்க. இப்போ கீழே பினிஷ் கொடுக்கணும். இதில் இருக்கும் பார்.
கொடுத்துட்டேன்
பினிஷ் கொடுத்துட்டீங்களா?
கொடுத்துட்டேன்.
இல்லை சார், பினிஷ் கொடுத்தீங்களான்னு கேட்டேன்.
கொடுத்துட்டேன் சார். ப்ளீஸ் கொடுத்துட்டேன்.
ஓகே ஓகே, இதில் பாருங்கள், இப்போ ரெண்டாவது ஆப்ஷன் இருக்குது பாருங்கள், மைக்ரோ ஏடிஎம் இஎம்வின்னு இருக்கும்.
ஆமாம்.
இப்படி ரைட் சைடு தள்ளுங்க. நீங்கள் இப்படி ஏஐபிஎஸ்ல இருக்கீங்க, ரைட் சைடு தள்ளுங்க. கீழே பாருங்கள். இல்லை இல்லை, ரைட் சைடு, உங்களுக்கு ரைட் சைடு அதுவாக வருது. Right side
micro ATM. ஆமாம்.
ஃபஸ்ட்டு கேஷ் இன்னுக்கு வாங்க சார். கேஷ் இன்னுக்கு கேஷ் இன் வந்துட்டிங்களா?
ஓகே.
இப்போ செகண்ட் இருக்குது பாருங்கள், மைக்ரோ ஏடிஎம் இஎம்வி,
ஆமாம்.
அதை டச் பண்ணுங்கள். நெக்ஸ்ட் பாருங்கள், மைக்ரோ ஏடிஎம் டிரான்சாக்ஷன் தேர்டாக இருக்குது பாருங்கள், அதை டச் பண்ணுங்கள். தேர்டு தானே டச் பண்ணீங்க, மூணாவது ஆப்ஷனு.
கொடுத்துட்டேன் சார். ஆமாம், அமௌண்ட் கேட்டுச்சு சார். அமௌண்ட் வித்ட்ரா.
அமௌண்ட் ஒரு 500 ரூபா போடுங்க அதில்.
இப்போ ஏடிஎம் கார்டு இருங்க இருங்க, ஏடிஎம் கார்டு எடுங்க. ஏடிஎம் கார்டு ஜிப்பை மேலே பார்த்த மாதிரி இன்சர்ட் பண்ணிட்டீங்களா?
ஆமாம் ஆமாம்.
பாருங்கள், பாஸ்வேர்டு கேட்குது பாருங்கள். இப்போ வீடியோவில் காட்டாத பாஸ்வேர்டு போடுங்க. வீடியோவில் காட்ட வேணாம்,
ஓகே ஓகே
செல்லை மட்டும் வீடியோவில் காட்டுங்க போதும். போதும் போதும் போதும். நீங்கள் Password போட்டு க்ரீன் பட்டன் அழுத்துங்க.
okay sir. கொடுத்துட்டேன் சார்.
வெயிட் பண்ணுங்க. 3 செகண்ட்.
Okay sir.
Success ஆகிடுச்சா?
ஆமாம் சார்.
அவ்வளோதான் அவ்வளோதான். இப்போ இந்த பில்லு உங்களுக்கு வாட்ஸ்அப்புக்கு வேணும்னா பாருங்கள், இந்த ரைட் சைடில் பிரிண்ட் மாதிரி இருக்குது பாருங்கள்,
ஆமாம்.
ஷேர் இருக்குது பாருங்கள், ஷேர் ஆப்ஷன், ஷேர் ஆப்ஷன்
ஓ சார் ஆப்ஷன் ஓகே.
அதை கொடுத்து வாட்ஸ்அப்புக்கு பண்ணலாம். பிரிண்ட்லேயுமே நீங்கள் டிஜிட்டல் கொடுத்தீங்கன்னா வாட்ஸ்அப்புக்கு போயிடும் கஸ்டமருக்கு. சரிங்களா?
Okay okay okay.
உங்களுக்கு பிரிண்டர் இருந்து பிரிண்டர் கொடுக்குறதா இருந்தால் மேனுவல் பிரிண்ட் கொடுத்தீங்கன்னா பிரிண்ட்டுக்கு போயிடும்.
Manual print okay sir.
இவ்வளோ தான். இப்போ அப்படியே பேக் வாங்க, ஹோம் பேஜுக்கு வாங்க. பணம் ஏறுனது எந்த இடம் இருக்குன்னு பார்ப்போம். ஃபினிஷ் கொடுத்துங்க, ஃபினிஷ் கொடுங்க, ஃபினிஷ் ஃபினிஷ் கொடுங்க, அவ்வளோதான்.
Finish கொடுத்தேன் சார்.
இப்போ பாருங்கள் ஹோம் பேஜ் இல்லை இல்லை, அங்கே இல்லை, அங்கே இல்லை, right side, right side
ஓகே. Right side sir.
இல்லை, நீங்கள் லெஃப்ட் சைடு தொட்டுட்டீங்க, ரைட் சைடு வாங்க. ரைட் சைடில் பாருங்கள், பேலன்ஸ்னு ஒரு ஆப்ஷன் கண்ணு மாதிரி இருக்குது பாருங்கள்.
ஆமாம் வந்துருச்சு சார்.
இருக்கா? அங்கே அமௌண்ட்டு நீங்கள் எடுத்து வந்திருக்கான்னு பாருங்கள்.
என்ன சார்?
நீங்கள் அங்கே எடுத்த அமௌண்ட் ரைட் சைடில் வந்திருக்கான்னு பாருங்கள் சார்.
காட்டிடுச்சு காட்டிடுச்சு சார். 500 ஏறிடுச்சு.
லெஃப்ட் சைடு இருக்கிறது நம்மளது கிடையாது, இது ஆர்பிஐ வந்து செக்கிங் பேலன்ஸுக்கு. சரியா?
Okay sir.
நீங்கள் எவ்வளோ பண்ணுறீங்கன்னு சொல்லிட்டு அப்ராக்சிமேட்டாக பார்க்குறதுக்கு தான் லெஃப்ட் சைடு இருக்கிறது. ஓகேவா?
Okay sir okay.
இப்போ
இந்த வேலெட்டில் ஆட் பண்ணது வந்து லெஃப்ட் சைடில் காட்டும் சார்.
புரியல.
இல்லை, நம்ம எடுத்த மணி வந்து நம்ம எடுத்த பணம் வந்து லெஃப்ட் சைடில் காட்டும்.
இல்லைங்க, நம்ம எடுத்தது ரைட் சைடில். நீங்கள் உங்களுக்கு ரைட் சைடு எது வருதுன்னு எனக்கு தெரில. ரைட் சைடில் தான் நம்ம எடுத்து காட்டுறோம்.
Okay sir. அப்போ லெஃப்ட் சைடில் இருக்க என்ன சார்? அது புரியல.
ஓகே, இப்போ பெனிஃபிஷரி ஆட் பண்ணிட்டீங்களா?
என்ன சார்?
பெனிஃபிஷரிலாம் ஆட் பண்ணிட்டீங்களா மூவ் பண்ணுறதுக்கு அமௌண்ட்டு?
ஆமாம் சார், அதெல்லாம் பண்ணிட்டேன்.
சரி, ஓகே, அவ்வளோதான். டவுட்டு கிளியர் ஆகிடுச்சா?
டவுட் கிளியர் ஆயிடுச்சு சார். ஓகே சார். இதான் சார், இதே மெத்தட் தான் பேலன்ஸ் என்கொயரி அதெல்லாம் எல்லாம் இதே மாதிரி தானா?
ஓகே, புரியல.
பேலன்ஸ் என்கொயரி பண்ணுற மாதிரினா இதே மெத்தடில் தானா?
சேமு தான். அதில் பேலன்ஸ் என்கொயரிங்கிற ஆப்ஷனை போய் செலக்ட் பண்ணிக்கணும் அந்த அமௌண்ட்டு போடுற இடத்துல.
ஓகே.
அது மாதிரி பண்ணிக்கோங்க. ஏதாவது டவுட் வந்தால் எனக்கு கூப்பிடுங்க, நான் பார்த்துறேன்.
ம்
சரிங்களா?
சரிங்க sir. Okay sir. Okay.
Okay. இப்போ சார் ஷாப் கடையாக வச்சுருக்கீங்க,
ஆமாம் சார்.
அப்படியே கடையை காட்ட முடியுமா சுற்றிலும்?
ஓகே ஓகே சார். இந்தா.
ஃப்ரண்ட்ல company sir.
Okay okay. உள்ளே உங்கள் கடையில் ஸ்ட்ரக்சர் எப்படி வச்சுருக்கீங்க? ஓகே, ஆல்ரெடி எனக்கு கம்ப்யூட்டர் சென்டருங்களா அது?
Sir CSC.
CSC, good good good, super super. சரிங்க சார், அற்புதமாக பண்ணுங்கள். இந்த பேங்க் மாதிரி ரன் பண்ணுங்கள். உங்களுக்கு லைஃப் டைம் ஃபுல்லாக இன்கம் தரக்கூடியது, 100% நஷ்டம் இல்லை. சரிங்களா?
Okay sir.
Okay, பாருங்கள், பினோ பேங்க் சர்டிஃபிகேட் வச்சுங்க, ஐடி கார்டும் ப்ரிப்பேர் பண்ணி வச்சுக்கோங்க.
ம், சரிங்க சார்.
யார் கேட்டாலும் கவலைப்பட வேணாம். சர்டிஃபிகேட்டையும் ஐடி கார்டும் காட்டுங்க. அதுக்கு மேலே ஏதாவது டவுட்டுன்னு எனக்கு கூப்பிடுங்க. சரியா?
Sir, okay sir, okay.
Right.